Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக பவள விழாவில் விளையாட்டுத்துறை அமைச்சரான udhayanidhi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று அமைச்சர்கள்லாம் வந்து ஒரு கோரிக்கையானது முன் வச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பவள விழா எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நடந்ததுக்காக ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். முதல அமைச்சர் அவர்கள் வந்து அந்த சபையில் udhayanidhi stalin அவர்கள் வந்து ம துணை முதலமைச்சராக வர விருப்பப்படுறது எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமான விஷயம். மக்களோட கருத்து கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு நாட்டோட மக்கள் வந்து முதலமைச்சரை வந்து எப்படி அவங்க பார்க்கணுன்னா, மக்கள் வந்து எந்த குறைபாடும் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்து மக்களோட தரப்பில். அப்போ அவர் துணை முதலமைச்சராக வந்தாருன்னா, ஸோ தமிழ்நாட்டில் இப்போ எங்கே எந்தெந்த இதில் தொகுதியில் இருக்காரோ அவங்க வந்து எல்லா மக்களுக்குமே எந்த குறைபாடும் இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லா வகையிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு முறையில் வந்து எல்லாமே நல்லா செஞ்சால் மக்களுக்கு வந்து அது ஒரு நல்ல முறையில் வரவேற்பு. அவர் முதலமைச்சராக வந்தால், துணை முதலமைச்சராக வந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ மக்களோட தரப்பை நாங்கள் நாங்கள் கேட்டுக்க வேண்டியது என்னென்னா, அவர் முத துணை முதலமைச்சராக வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வந்தால் மக்கள் அனைவருக்கும் நல்லது செய்யணும். அதுதான் நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you.
அதான் இப்போ எல்லாமே அவங்க ஃபேமிலியாக தானே வராங்க. அதனால் அவர் துணை முதல்வராக ஆகிறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷன் இருக்காது. ஏன்னு சொன்னால் இப்போது அவர் முதலமைச்சர் இருக்கார்ல, ஸ்டாலின் ஐயா இருக்கார். அவருடைய காலத்துக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலியில் யாருமே ஏற்படுத்தலைன்னா, அவர் இருக்கும்போது ஏற்படுத்தலைன்னா கட்சி சின்னாபின்னமாக ஆகிடும். இது வந்து நிறைய பேர் சொல்கிறது குடும்ப அரசியல்ன்றாங்க, தப்பு கிடையாது. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்களே யாராவது ஒருத்தர் எனக்கு அடுத்தது ஒரு முதலமைச்சர் இவங்க தான் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு கட்சி மூணாக இருக்காது. இது தப்பு கிடையாது. ஏன்னா இந்த கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கணும், பிரிவினை ஏற்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அவர் இருக்கும் போதே ஒரு முதலமைச்சரை துணை முதலமைச்சரை ஏற்படுத்துறதுல எந்த தப்பும் கிடையாது. அப்போ தான் அந்த கட்சி எப்பவுமே நிலைக்கும். அதுதான் என்னுடைய ஒரு பதில்.
அண்ணா ஆரம்பித்த கட்சி அது. அண்ணா ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னைக்கு கலைஞர் அதை பிடிச்சாரோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க குடும்பம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கு. இதில் புதுசாக யாரும் வர வர்றதுக்கும் அதுக்கும் வாய்ப்பு கிடையாது.
அவர் நல்லா செய்வார் அப்படின்றதுனால தான் அமைச்சர்கள் எல்லாருமே அவரை முன்மொழிகிறாங்க. இன்னொன்று, ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் அவருடைய மகன் முதல்வர் ஆகிறதுக்கு, ஏன்னா அவரும் கொஞ்சம் உடம்பு சிக்காக இருக்கார், அதனால் அவருடைய சரீரத்தை குறித்த ஒரு கவனத்தையும் அமைச்சர்கள் கவனத்தில் கொண்டு அவருக்கு அடுத்து அவருடைய மகனை இப்போவே நாம் வந்து கொண்டு வரணும். இன்றைக்கி துணை முதல்வராக இருந்தால் நாளைக்கு முதல்வர் ஆகிறதுக்கான முழுமையான தன்மையை பெறுவார் அப்படின்றதுக்காக தான் அந்த கோரிக்கை அவங்க வச்சுருக்கிறாங்கன்ட்டு என்னுடைய கருத்து. எனக்கு தோன்றது அப்படி தான் தோணுது.
அது அவங்க கட்சி, அவங்க கட்சியினுடைய எழுபத்தஞ்சு ஆண்டு கால விழாவில் அவங்களுடைய கட்சியினுடைய ஒரு தோழரை, அவங்க ஏற்கனவே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், இன்றைக்கி மாநில அமைச்சராக இருக்கிறார். அதனால அவர் அந்த அவர் அதுக்கு தகுதியாக அவர் ரெடியாக இருக்கிறார். அவர் தகுதியாக கொடுக்கலாம், துணை முதலமைச்சர் கொடுக்கலாம். முதலமைச்சருடைய அந்த இது அவருடைய பாரம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சருக்கு வேலைப்பளு கொடு அதிகமாக கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி சாதாரணமாகவே முதலமைச்சரை பொறுத்தளவில் அரசு வேலை, கட்சி வேலை, கட்சிக்கும் அவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கார், அரசுக்கும் அவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கார், இது முதலமைச்சராக இருக்கிறாரு. இன்னொரு பிரச்சனை க இலக்கியத்துலேயும் சரி, அந்த க சமூக நீதியிலையும் சரி, மற்ற அனைத்து கட்சி கூட்டங்களும் சரி, எல்லா நிகழ்வுகள்லையும் முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டியதுனால வேலைப்பளு அவருக்கு அதிகமாக இருக்குது. அந்த வேலைப்பளுவை கொஞ்சம் குறைக்கணும்னு சொன்னால் அந்த துணை முதலமைச்சராக udhayanidhiக்கு கொடுத்தா கொஞ்சம் வேலைப்பளு குறையுமோன்னு சொல்லிட்டு அவங்க அமைச்சர்கள்லே அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் காலம்தான் பதில் சொல்லணும். நாளைக்கே அவருக்கு துணை முதலமைச்சராக கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் பொறுத்தளவில் என்ன சொன்னால், அவங்க எந்த யாரை கை நீட்டி அவர்கள் அமைச்சராகிறாங்க இல்லை துணை முதலமைச்சராகிறாங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிற தொண்டர்கள் தான் அவர்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. இந்த நிறைய பேர் கண்டிப்பாக அவர்களிடம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் நம்பிக்கையாக அதை செய்கிறாங்க. கலைஞர் இருக்கும்போது கூட நீண்ட காலம் அவருக்கு ஸ்டாலின் வேலை வேலை செய்து கொண்டே இருந்தார். அவர் அமைச்சராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அவர் துணை முதலமைச்சராக வச்சுருந்தாங்க. முதலமைச்சராக ஆக்க வேண்டும், கலைஞர் உலகின் உடல்நிலை சரியில்லை கூட கலைஞர் பொறுமை காத்தார். பொறுமை காத்து கொண்டிருந்து நேரம் வருகின்ற போது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தான் கலைஞர் கடைசி வரைக்கும் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கால சூழ்நிலையில் இன்றைக்கி ஓடியாடி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தேவைங்கிற காரணத்தினால அவரை மு முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று அவருடைய கட்சியில் உள்ளவர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது காலம் பதில் சொல்லும். முதலமைச்சரும் அதுக்கான முடிவுகளை இறுதியான முடிவை எடுப்பார்கள்.
ஏற்கனவே நல்லா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் இன்னும் கொஞ்சம் அவர் நல்லா செயல்படுவார். நம்பி ஜனங்க அவருக்கு பின்னாடி வாய்ப்பு கொடுப்பாங்க. ரொம்ப செயல் திட்டங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஆமாம், நிறைய இந்த தமிழகத்தில் இருக்கிற மக்களுடைய பேடன்லாம் கொஞ்சம் குறையும். நல்ல முறையில் அவர் தலைமை துணை முதல்வர் எடுத்து நல்லா சேவை செய்வார்.
கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பண்ணால் நல்லது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நல்ல முறையில் வரவேற்கப்படுகிறது.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து ஒரு அப்ரோச்சாக நல்லா வந்து விளையாட்டுகளை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி அந்த பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பசங்களோட திறமையை வந்து வெளிக்கொணர வச்சு அவங்களுக்கு வந்து காம்படிஷனில் செலக்ட் பண்ண வச்சு அப்புறம் வந்து வின் பண்ணி ஸோ ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல இந்த தொகுதியில் இருந்தும் அவர் தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டை நல்லா உருவாக்கி தரதும் ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுபோல் துணை முதலமைச்சராக வந்தாருன்னா தமிழ்நாட்டில் அது வந்து இந்தியா லெவல்லையும் சரி மற்ற கண்ட்ரி லெவல்லையும் வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ்நாட்டில் தமிழ்நாடாக வர வைக்கிறதுக்கு நல்லா செஞ்சால் நல்லது.
கண்டிப்பாக இன்றைக்கி வேலை செய்கிறத பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா udhayanidhi stalin ஒழுங்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நல்ல விதமாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எல்லா இடங்கள்லையும் ஸ்டாலின் போகிற இடங்க போகிற போக சொல்லுற இடங்களெல்லாம் அவர் செல்கிறார். அவருடைய பேச்சு எடுபடுகிறது. இன்றைக்கி சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் விட முக்கியமாக அவருடைய பிரச்சார யுத்தியும் இவர்கள் முழுமையான நூறு சதவீத வெற்றிக்கு முழு காரணமும் udhayanidhi stalin தான். அவர் தான் எய்ம்ஸ் மருத்துவமனையை தெளிவாக எடுத்து சொன்னார். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அடிக்கல் நாட்டின நாட்டின பிறகு பிறகு ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டிய பிறகு இந்தியா முழுவதும் நாலஞ்சு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அடிக்கல் நாட்டப்பட்டு அதெல்லாம் தொடக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சென்னையில் சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட எம்சி மருத்துவமனை இந்த நிமிஷம் அறுதி கட்டி முடிக்கப்படவில்லை, கட்டாமல் இருக்கிறது. கட்டாமல் இருக்கிற அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டாமல் இருக்கிறதுனால்தான் udhayanidhi stalin அவர்கள் அந்த ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி அந்த உண்மையிலேயே அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டவில்லை என்று உலக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெளிவுபடுத்தியதன் விளைவுதான் அவர்களுக்கு த பாராளுமன்ற தேர்தலிலே ஜீரோ பாயிண்ட் அவர்களுக்கு கொடுத்ததும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதற்கும் udhayanidhi stalin தான் காரணம்.
சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஸ்டாலின் ஐயா இருக்கும்போதே இப்போது அவருடைய திட்டங்களெல்லாம் பார்த்து அவர் எப்படி நடத்துகிறாரு. ஏன்னா இப்போ கடைசி நடந்ததான எல்லா தேர்தலையும் இவரே இறங்கி நாற்பது தொகுதியிலையும் முழுக்க முழுக்க இறங்கி சேவை செஞ்சுருக்கார், வேலை செஞ்சுருக்கிறார், யாராவது உழைச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இரவு பகல் பாராமல் அதுக்கு எப்படி பிளான் பண்ணணும், திட்டமிடுதல் அவர்கிட்ட நல்லா இருக்குது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் அடையணுனாக்கா முன்னாடி திட்டமிடுவாங்க. அந்த காலத்து அரசர்கள் திட்டமிட்டு தான் செயல்பட்டாங்க. அதுபோல் இவர் வந்து திட்டமிட்டு செயல்படுறாரு. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆனால் இப்போ இருக்கிற காலத்தை கட்டத்துக்கு வந்து இப்படி இப்போ ஒரு நாலேஜ் உள்ள பர்சன் விளையாட்டு துறையில் இருக்கும் பொழுது பல நாடுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அவர் பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நம்ம இந்த இளைஞர்களெல்லாம் வந்து இந்த விளையாட்டு இதெல்லாம் வந்து எப்படி மேம்படுத்தணும்னு சொல்லி அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஒரு சில ஸ்போர்ட்ஸு ஒரு இந்தியாவில் இல் இல்லாத அளவுக்குலாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அளவை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்துகிறார். கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அவர் இளைஞர் பக்கம் விளையாட்டு து சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க இவர் பக்கம் கொஞ்சம் ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஆமாம், நல்ல ஒரு டெக்னாலஜி வளர்ச்சிக்கேற்ற ஒரு மினிஸ்டராக இருக்கிறார்.
கண்டிப்பாக அவருடைய அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த அமைச்சரவையை, அந்த அமைச்சருடைய இலாகாக்களை இந்திய பிரதமரே பாராட்டுகிற அளவுக்கு தான் தெற்காசியா கூட்டமைப்பு அந்த க செஸ்ஸாக இருந்தாலும் சரி, அனைத்து விளையாட்டுகளையும் சிறப்பாக செய்து அவர் பாராட்டு பெற்றிருக்கிறார். எந்த விதையிலும் குறை சொல்ல முடியாது. எல்லா இடங்களிலையும் அவருடைய விளையாட்டு இன்னைக்கு கடை கடைக்கோடியில் இருக்கிற சாதாரண குக்கிராமத்தில் இருக்கிற சாதாரண ஏழை குழந்தைகளுக்கு கூட, பள்ளி குழந்தைகள் கூட அவர் விளையாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற நிலையிலே அவர் சென்று விட்டது. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் udhayanidhi stalin stalin எல்லாம் யார் என்று கேட்கிற மாணவர் மத்தியிலே கேட்கின்ற நிலையில நிறைய வந்து அவருக்கு விளையாட்டுக்கு உதவி செய்கிறார், விளையாட்டை மேம்படுத்துவதற்காக முயற்சி செய்கிறார். இந்த விளையாட்டு மேம்பட வருகின்ற காலகட்டத்தில் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல எல்லாம் தமிழ் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக விளையாட்டுத்துறை இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும்.